ஒரு விஞ்ஞானி பன்றியின் இதயத்தை ஆராய்ச்சி செய்தார். அந்த பன்றியின் இதயமும் ஹார்ட் அதுவும் மனிதனுடைய அந்த இதயமும் அளவில் ஒன்றாக இருந்தது, வேலைப்பாடுகளும் ஒன்றாக இருந்தது என்று அவர் கருதினார். அதை முயற்சி செய்யலாமே என்று முயற்சித்தார். எப்படி என்றால், இந்த ஒரு இறக்கும் தருவாயில் இதயக் கோளாறு உள்ளவருடைய இதயத்தை எடுத்துவிட்டு இந்த பன்றியின் இதயத்தை பொருத்தினார். இதற்கு பல மணி நேரங்கள் ஆயிருக்கும். இருந்தாலும் அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடந்தது. இது சமீபத்தில் நமக்கு பிபிசி நியூஸ் மற்ற செய்தியில் வந்தது. அவர் சில நாட்கள் உயிருடன் இருந்தார். அது ஒரு முதல் வெற்றி. இந்த பன்றியின் இதயத்தை ஒரு மனிதனுக்கு இதயத்தை பொருத்தி சோதனை செய்ததில் அவர்களுக்கு வெற்றி, விஞ்ஞானிகளுக்கு, மருத்துவ விஞ்ஞானிகளுக்கு வெற்றி. ஆனால் சில நாட்களே அவர் உயிருடன் இருந்தார், பிறகு இறந்துவிட்டார். இது செய்தி. ஆனால் நமக்கு சில விஷயங்கள் ஞாபகப்படுத்துகிறது. என்னென்றால், மனித உடலில் ஒரு யானை தலையை எப்படி பொருத்துவது என்பதை புராணங்கள், புராணத்தில் இருக்கக்கூடிய விஞ்ஞானிகள் அவர் முயற்சி செய்து இந்த மனித தலையில் யானை தலையை பொருத்தினார்கள். அப்படித்தான் நமக்கு விநாயகர், விநாயகப் பெருமான் என்று எல்லோரும் வழிபடப்படக்கூடிய அந்த பிள்ளையார். பிள்ளையார் என்றால் சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்த மகன் என்பது புராணத்தில். இது ஒன்று. அடுத்தபடியாக மனித உடலில் மீனின் தலையை எடுத்து அவர்கள் பொருத்தினார்கள். அதுபோல பன்றின் பன்றி பன்றியின் தலையை எடுத்து அவர்கள் வைத்தார்கள் மனித உடலில்தான். அடுத்தபடியாக ஒரு சிங்கத்தின் தலையை எடுத்து மனிதன் உடலில் வைத்தார்கள். இப்படித்தான் இந்த விஷ்ணு புராணம் சொல்கிறது. இதெல்லாம் அப்பவே அவர்கள் முயற்சி செய்துள்ளார்கள், அவர்கள் வெற்றியும் கண்டுள்ளார்கள். இதெல்லாம் புராணத்தில் வரக்கூடிய விஷயங்கள்தான். இப்பொழுது நாம் ஒப்பிட்டு பார்க்கலாம். எதை என்றால், இந்த பன்றியை வைத்து முயற்சி செய்ததையும் மீன், ஆமை, பன்றி, சிங்கம் இந்த முயற்சியையும் நாம் ஒப்பிட்டு பார்த்தால் அது நமக்கு கேட்பவர்களுக்கு வியப்பாகத்தான் இருக்கும். இப்படியெல்லாம் அந்த காலத்தில், அதுவும் வேத காலத்தில்தான் இப்படியெல்லாம் செய்துள்ளார்களே, அவ்வளோ பெரிய விஞ்ஞானிகள். அவர்களெல்லாம் ரிஷிகள் தான், விஞ்ஞானிகள் அல்ல. அப்படி சொன்னால் தப்பு, நிச்சயமாக அதெல்லாம் தப்பு. இந்த ரிஷிகள் தான் இவர்களெல்லாம் செய்தார்கள் என்பது. நண்பர்களே, நீங்கள் எல்லாம் விஞ்ஞானம் தெரிந்தவர்களா அல்லது இந்த வேதத்தை கற்றுத் தெரிந்தவர்களா, வேதாந்திகளா, பகுத்தறிவாளிகளா என்பது நீங்களே முடிவு செய்து கொள்ளலாம். நான் ஒரு பகுத்தறிவாளி. ஏன் அப்படி சொல்கிறேன் என்றால், எனக்கு வேதாந்தம் தெரியாது, ஆனால் வேதியியல் தெரியும், தாவர இயல் தெரியும், விலங்கியல் தெரியும், இயல்பியலும் தெரியும். அதனால்தான் என்னால் உறுதியிட்டு அவர்கள் சொல்லக்கூடிய எழுதி வைத்த அவர்கள் இஷ்டத்துக்குப்படி எழுதினார்கள். அதையெல்லாம் தற்பொழுது கேள்விக்குறியாக வந்துவிட்டது. அதன் வெளிப்பாடுதான் இந்த பதிவு. எனவே நண்பர்களே, நீங்கள் அதை ஆதரிக்கிறீர்களா அல்லது மறுக்கிறீர்களா என்பது எனக்கு தெரிவிக்கலாம். நீங்கள் உடன்படலாம், வேறுபடலாம், அது உங்களுடைய சொந்த கருத்தாக இருக்கலாம். இது எழுதியது, நான் பேசியது எல்லாம் நான் தெரிந்து வைத்த விஷயத்தை மூலமாக இதை நான் காணொளியாக என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடத்திற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். இன்று சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. எனவே நண்பர்களே, இந்த இரவு நள்ளிரவாகட்டும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன்.